ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு செல்லமே, உன்னிடத்தில் உன் அப்பா நான் ஒரு ரகசியத்தை கூறவே வந்துள்ளேன். யாரிடமும் சொல்லாமல் மிகுந்த அமைதியாக தனியாக கேள் தங்கமே. மிக பெரிய ஆச்சரியத்தை உனக்காகவே உன்னிடமே சேர்க்க நான் வந்துள்ளேன். வாழ்க்கையில் பல அடிகள் பட்டு கலங்கி நிற்கும் என்னுடைய பிள்ளைகளே பார்த்து பேசவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். நீ ஏன் எல்லாம் உன் தலையில் வைத்து கொண்டு இருக்கின்றாய்? ஏன் உன் அப்பா நான் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழுகின்ற போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை தங்கமே. உன் வலிகளை நான் தாங்க மாட்டேன் என்று என் பிள்ளைகள் இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் நிற்க வைக்கின்றது. நீ துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து மேலோங்கி நிற்பாய். கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றாய் தங்கமே. விட்டு கொடுத்து வாழ பழகு. உன்னையே உயிராக இருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே தங்கமே. நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு, அதைவிட பல மடங்கு அன்பை நீ பெறுவாய். என் அன்பான பிள்ளைகளே, உன்னிடம் ஒன்றை மட்டும் சொல்கின்றேன், நினைவில் வைத்துக்கொள். உன் தலைபாரம் என்று கணவன் தோளில் சாயாதே. நீ அவருக்கு பிடித்தால் மட்டுமே தோள் கிடைக்கும். அதனால் பெற்றோர் மடி தேடி ஓடாதே. உன் பாரமெல்லாம் இனி என்னுடைய பாரம். உன் வலிகள் அனைத்தையும் உன் அப்பா நான் ஏற்றுக்கொள்கிறேன் தங்கமே. இனி வரப்போகும் காலங்களில் உனக்கு ஆச்சரியத்தையும் அற்புதத்தையும் மாற்றி மாற்றி காண்பிக்கப் போகின்றேன். நீ தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் இரு. நான் சொல்ல வந்த ரகசியத்தை உன்னிடம் சொல்லிவிட்டேன். இனி உன்னுடைய மனம் தெளிவடையும். நன்றாக ஜெயமாக சந்தோஷமாக இரு. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.